Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, Muppadai Training Academy TNUSRB SI PC 2024க்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும், அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா 7200400395 அல்லது 398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. திருச்சி அண்ட் வேலூர் ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா சைரன் TEST BATCH. So ஏற்கனவே இந்த TEST BATCH பத்தி உங்களுக்கு விவரம் தெரியும். ஸோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருந்தோம். ஸோ 10,000க்கும் மேற்பட்ட அந்த கேள்விகள் இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவா பிசி டெஸ்ட் பேட்ச்க்கான தீரன் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ 8000 பிளஸ் கேள்விகள் இருக்கக்கூடிய இது வந்து மார்ச் 6 முதல் தொடங்குது. ஸோ இதனுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1600 ரூபாய். இதுவும் அதே மாதிரி தான், ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஒன்னு, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி வந்து மார்ச் 6. அதுக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா தான் இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான அட்மிஷனும் நடைபெறுகிறது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி. Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து CUT-OFF எப்படி வரும்? எல்லாரும் எங்களை பயமுறுத்துறாங்க சார், என்ன பண்றதுனே தெரியல சார். நீங்களே தான் இப்போ முடிவு எடுக்கணும். நான் சொன்னது என்ன இல்லை, நீங்களே தான் முடிவு எடுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வந்து இந்த பூச்சாண்டி வர்றதுக்கு முன்னாடி பூச்சாண்டி வரான் பூச்சாண்டி வரான்னு பயம் காட்டுவாங்க. ஸோ அவன் வந்துட்டதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாம போயிடும்ல. அந்த மாதிரி தான் வந்து இந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ரிசல்ட் வரும் ரிசல்ட் வரும், புலி வருது புலி வருதுன்னு பயம் காட்டுற மாதிரி ரிசல்ட் வருது ரிசல்ட் வருதுன்னு பயம் காட்டுறாங்க. ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாம போயிடும் இந்த விஷயம்லாம். ஸோ நிறைய பேர் பயம்புறுத்துவாங்க. கட் ஆஃப் வந்து அந்த சேனல் இவ்வளவு சொன்னாங்க, இந்த சேனல் இவ்வளவு சொன்னாங்க, ஏன் முப்படை சேனல்ல இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா உங்களுக்கு வந்து ஒரு பதற்றத்தை கிளப்பலாம். ஸோ நீங்க அதெல்லாம் இங்க ஏத்திக்கிட்டீங்கன்னா இங்க நிம்மதியே இருக்காதுல்ல. ஸோ இங்க ஏத்த வேண்டியதை ஏத்தணும், அதுதான் நமக்கு இப்ப முக்கியம். இங்க நிம்மதியா இருக்கணும்னா இங்க நல்ல சிந்தனைகள் மட்டும் தானே ஓடணும். அப்படி இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இந்த கட் ஆஃப் நினைச்சு இன்னுமா பயப்படுறீங்க. நான் எக்ஸாம் போயாச்சு, எழுதி நான் ஜெயிச்சிட்டேன், அதுக்கப்புறம் என்ன பிசிக்கல் கூப்பிட்டாங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தொல்லையில தாங்கி நான் பிசிக்கலையும் முடிச்சிட்டேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் ஃபைனல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றேன். இவ்வளவு ப்ராசஸையும் தைரியமா கடக்க தெரிஞ்ச எனக்கு அந்த ஒரு நாள் எதிர்கொள்றது இல்லையா கஷ்டமா இருக்க போறீங்க? கண்டிப்பா கிடையாது. அந்த ஒரு நாள் ஈஸியா தான் இருக்கும். சார் நீங்க வேற சார், எல்லாரும் 86 85 இதுக்கு மேலதான் வரும், ஏன் 87 கூட போவோம் அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சேனல்ல என்ன சொல்லியிருந்தோம்? 86.5 ஃபார் பாய்ஸ்க்கு சொல்லியிருந்தோம். கேர்ள்ஸ்க்கு என்ன கட் ஆஃப் சொல்லியிருந்தோம்ன்றதை நீங்களே பாத்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கட் ஆஃப் சொல்லியிருக்கோம்னா இது நடப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சார் ஒரு சேனல்ல வந்து 82 84 கூட சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா நிறைய பேர் பிசிக்கல் நல்லா பண்ணல, பிசிக்கல் நல்லாவே பண்ணல, அதனால கட் ஆஃப் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். யாருமே டபுள் ஸ்டார்லாம் போடல, நீங்க ஏன் இவ்வளவு சொல்றீங்க அதிகமா, அதெல்லாம் நடக்காது. 87 சொன்னவன்லாம் கூமுட்ட, கண்டிப்பா அதெல்லாம் நடக்காது. 82 to 84 மா உன் மனசை சமாதானப்படுத்திக்கிறதுக்காக நீ என்ன வேணா சொல்லுவ, அடுத்தவங்களுக்கும் அதை சொல்லி மோட்டிவ் பண்ணுவேன். என்கிட்ட வந்து முப்படை பயிற்சி மையத்துல ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து 84.5. அவனே கேட்டான், சார் பிசி ரிசல்ட் வருமானே எனக்கு தெரியல சார், நான் ஆனா அடுத்த பிசிக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த பையனை நான் பாராட்டுறேன் உண்மையாவே. அவன் வந்து 84.5 ஸ்கோர் வச்சிருக்கான். பட் ஆனாலும் அவன் அடுத்த பிசி எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கான்னா அவன் மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, நம்ம அடுத்ததுக்கு நம்ம இது நம்மளுடைய எக்ஸாம், நம்மளுடைய இது கடமையை கொடுத்து முடிச்சிட்டோம். அதுல வந்து பிரதிபலன் வந்துச்சுன்னா அதை நான் எடுத்துக்க போறேன். வரலன்னா நான் அடுத்த விஷயத்துக்கு தயாராக போறேன். நான் நினைச்சதையே நினைச்சு இறந்து போன அந்த இறந்த காலத்தையே நினைச்சு நான் வருத்தப்பட்டு உட்கார போறது இல்லையே. நான் எதிர்காலத்தை நோக்கி தானே பயணப்படணும். நேற்று என்பது போயிடுச்சு, இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன்றதை இன்னைக்கு நான் வாழ்ந்து காட்டிக்கிறேன். ஆனா நாளை டிசைட் பண்ண வேண்டிய கடமை என்கிட்ட தான் இருக்கு. அப்ப நாளைய நான் எப்படி வேணாலும் மாத்திக்கலாம், நேத்த மாத்த முடியாது. இன்னைக்கு இது போயிட்டு இருக்கு, மாத்த ட்ரை பண்ணலாம். ஆனா நாளைக்கு இது உருவாக்கலாம் இல்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு. அந்த பையன் உருவாக்குறேன்னு வந்திருக்கான். அப்படி உருவாக்குறேன்னு வந்திருக்க அந்த பையன் என்கிட்ட சொன்ன வார்த்தை, எனக்கு இவ்வளவுதான் கட் ஆஃப் வரும்னு சில சேனல்ஸ்ல எல்லாம் சொல்றாங்க சார், 84 கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்தா சந்தோஷம், நான் மறுக்கவே இல்லை, வந்தா சந்தோஷம். ஏன்னா பிசிக்கல் எல்லாரும் நல்லா பண்ணல நல்லா பண்ணல, நிறைய பேர் நல்லா பண்ணல அப்படின்னு சொல்றீங்க. மேம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஒரு 10 பேர் இருக்காங்க, நான் ரொம்ப எல்லாம் வரல. ஒரு 10 பேர்ல நீ போற ஒரு பேட்ச், நீங்க ஒரு 10 பேர் ஒரு பேட்சா போறீங்க. அந்த 10 பேர் போன ஒரு பேட்ச்ல 7 பேர் பிசிக்கல் நல்லா பண்ணல. எத்தனை பேர்? 7 பேர் பிசிக்கல் நல்லா பண்ணல. அதாவது சிங்கிள் ஸ்டார், ஸ்டாரே போடல, ஈவென்ட்டே கிளியர் பண்ணல, இப்படி இருக்காங்க. ஆனா 3 பேர் டபுள் ஸ்டார் போட்டிருக்கான். அப்ப 10ல 3 பேர் டபுள் ஸ்டார் போட்டிருக்கான். அப்ப 10ல ஒரு 3 பேர் டபுள் ஸ்டார் போடுறான், 10ல 7 பேர் போடல. இந்த 7ன்ற மெஜாரிட்டி ஸ்ட்ரென்த் தான் உன் கண்ணுக்கு தெரியுதே தவிர, ஆனா மைனாரிட்டியா இருக்கக்கூடிய இந்த 3 பேர் உன் கண்ணுக்கு தெரிய மறுக்கிறாங்க. 10ல 3 பேர் போட்டிருக்கானா ஒவ்வொரு 10க்கும் 3 3 போடு. செலக்ட் பண்ணிருக்க 18,000 பேர்ல 3000 பேர் வந்துட மாட்டாங்களா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. 10 பேர்ல 3 பேர் ஒழுங்கா பண்ணிருந்தா கூட 18,000 பேருக்கு 3000 பேர் வருவாங்களா மாட்டாங்களா? தாராளமா வரலாம், நிச்சயமாவே. அப்படி இருக்கும்போது ஏமா நீங்க அதை நினைச்சு வரி பண்ணிக்கிட்டு ஐயோ நிறைய பேர் பிசிக்கல் பண்ணல, கட் ஆஃப் கம்மியாகும், இந்த கட் ஆஃப் வந்துச்சுன்னா நீ சந்தோஷப்படுறியோ இல்லையா, உன்னதான் அதிகமா நான் சந்தோஷப்படுவேன். அப்பாடா பசங்க, நம்ம பசங்கப்பா போயிருக்காங்கப்பா உள்ள, நாட்டுக்கு சேவை புரியறதுக்கு கடவுள் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னு நானும் சந்தோஷப்படுவேன். நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா நிஜம் என்ன பேசுதுன்றதையும் இருக்கும்ல, இதுவும் வரலாம். நாங்க சொல்ற ஒரு ப்ராபபிலிட்டி, மோஸ்ட் ப்ராபபிலிட்டி ரேஞ்ச்ல நம்ம கிட்ட கொடுத்திருக்கிற தரவுகளின் அடிப்படையில நம்ம வந்து ஒரு வச்சிருக்கக்கூடிய கட் ஆஃபின் அடிப்படையில் இது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிபிலிட்டிஸ் கொடுத்திருக்கோம், அவ்வளவுதானே தவிர இது வந்தாலும் சந்தோஷப்படுவதற்கு தான் நாங்களும் இருக்கிறோம், நீங்களும் இருப்பீர்கள். அப்ப நாங்க இது வந்த உடனே நாங்க உடனே ஐயோ என்ன 84லாம் வந்துச்சு போர்டா இது அப்படி இப்படின்னு நாங்க ஒன்றும் திட்ட போறது இல்ல. பரவாயில்ல, இவ்வளவு கட் ஆஃப் வச்சிருக்கக்கூடிய போர்டு நல்ல போர்டு தான், பசங்களுடைய வாழ்க்கையை காப்பாத்திருக்காங்க. நிறைய பேர் அந்த TNPSC தேர்வுக்கோ இல்ல வேற ஏதாவது தேர்வுக்கோ முயற்சித்தவர்கள் இதை வந்து பொழுதுபோக்குக்காக எழுதிட்டு சரி பிசிக்கல் ட்ரை பண்ணுவோம்னு வந்து பண்ணிட்டு அவங்களுக்கு வரலன்னா சரி கடவுள் அவர்களுக்கு சரியான முறையில ஏதோ ஒரு பாடத்தை கொடுத்துட்டு நீ அந்த வேலைக்கு படிப்பா, இந்த வேலை உனக்கு வேணாம்ப்பான்னு அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே நினைச்சு பெருமை தான் படுவோமே தவிர எந்த நேரத்திலையும் வந்து என்ன பண்ண மாட்டோம், பொறாமையோ எதுவும் பட மாட்டோம். இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது தான் எங்க பக்கம் இருக்கக்கூடிய கருத்து. அதனால கட் ஆஃப் எப்படி வரும், எல்லாரும் பயமுறுத்துறாங்க, என்ன பண்றது, இந்த பயமுறுத்தல் இதெல்லாம் தூக்கி போட்டு 86.5 மேல இருக்கியா தாராளமா Enjoy your life, enjoy your days. ஓகேவா? உன்னுடைய வருங்கால நாட்களை வந்து ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணு. ஏன்னா ட்ரைனிங் போறதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நாட்கள் கசப்பான நாட்களாக இல்லாமல் இறுதியாக நீ வெளியே இருக்கக்கூடிய இந்த சந்தோஷமான நாட்களை, ஒரு ஜாப் போறதுக்கு முன்னாடி, ஒரு அரசு பணிக்கு போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நாட்களை சந்தோஷமா என்ஜாய் பண்ணு. 86.5 கீழ இருந்து இந்த 84 ரேஞ்ச்ல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப சேஃபா தான் இருப்பீங்க. அது என்ன டேஞ்சர் ஜோன்ல இருப்பீங்க. ஒரு மதில் மேல் புனை தான், இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம ரொம்ப பயத்திலே இருப்பீங்க. இந்த 84 to 86.5 ரேஞ்சில் இருக்கவங்க இவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயவு செஞ்சு 6th to 10th மறுபடியும் படி. அது படிக்கிறதுனால ஒண்ணுமே ஆக போறது இல்லை. நம்ம கெட்டாவா போக போதும் போல கண்டிப்பா கெட போறது இல்லை. ஏதோ ஒரு வகையில உனக்கு பயன் தானே பட போகுது நீ படிக்கிறது. அப்ப படி. அப்ப 84ல இருந்து 86.5 குள்ள இருக்கவங்க தயவு செஞ்சு புக் எடுத்து வச்சுட்டு படி. ஏன்னா வரக்கூடிய அடுத்த தேர்வுக்காக நம்ம முன்கூட்டியே நல்லா ரெடியா இருப்போம். ஏன்னா இந்த முறை என்னுடைய இது பாஸ் ஆகிறதோ கட் ஆஃப் எடுக்கிறதோ இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட படி. ஓகேவா? சோ அதனால கடைசி அந்த மார்க் இருக்கவங்க ரொம்ப பதட்டமாவும் இல்லாம எதுவும் இல்லாம படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்பவே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? இதுக்கு நீங்களே முடிவெடுங்கன்னு சொன்னது நான் இதுதான். சோ நீங்க தான் இந்த நேரத்துல பயப்படாம ஒரு முடிவை எடுக்கணும். அந்த பையன் பாருங்க, 84.5 இருந்தாலும் வந்துட்டான், நான் படிக்கிறேன் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு வந்துட்டான். சோ அந்த மாதிரி நீங்களும் அடுத்த எக்ஸாமுக்கு தாராளமா படிக்க ஆரம்பிச்சிடுங்க இப்பவே. சும்மா பழச நினைச்சு வரி பண்ணிக்கிட்டு இருந்தா எதுவுமே மாற போறது இல்லை. கால சக்கரத்தை நம்ம கையில இல்ல சுழட்டுற உரிமை, அது சுழலுது, நம்ம சுழட்டுது, நம்ம சுழண்டுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல ஒழுங்கா படி, நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண அடுத்த எக்ஸாம்ல. அடுத்த எக்ஸாம் நீ பாஸ் ஆகுறதோ கட் ஆஃப் எடுக்கிறதோ உன் டார்கெட் கிடையாது. உன் டார்கெட் ஃபர்ஸ்ட். அந்த ஃபர்ஸ்ட் மார்க்கை எடுத்து நீ தான் ப்ரூஃப் பண்ண போற ஒண்ணு. அதுக்கு இன்னில இருந்தே அடிக்கல்ல போடு, விதை விதை, கண்டிப்பா அது நல்ல மரமா தான் முளைக்கும். உன் மனசுலயும் சரி, உன் வாழ்க்கையிலையும் சரி. நல்லபடியா படிச்சு நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ற வழியை பாரு. தொடர்ந்து இணைந்திருங்கள் முப்படை பயிற்சி மையத்துடன் சேர்ந்து பயணிப்போம். நன்றி.